இரு இரு அடுத்ததாக அல்லாஹ் நடிகார்களே பாரக்கல்லாஹு ஃபீக்கும், ومن معالم وسمات المنهج السلفي والتي مر ذكرها. نعم, அடுத்ததாக அல்லாஹ் அந்த மன்ஹஜ் ஸலஃப், இந்த சலஃப் வழிமுறையுடைய இன்னும் ஒரு மிக முக்கியமான ஒரு அடையாளங்களில் ஒன்று, ஒரு மிக முக்கியமான அம்சம் என்னவென்றால் சத்தியத்திலே உறுதியாக நிற்பது. அஸ்ஸபாத்து அலல் ஹக், சத்தியம் தெரிந்தவுடன் சத்தியத்திலே பயணிப்பது மட்டுமல்ல, அந்த சத்தியத்திலே பயணிப்பது கடைசி வரை அந்த சத்தியத்தில் பயணிக்க வேண்டும், சபாத் இருக்க வேண்டும், அந்த சத்தியத்திலே உறுதி இருக்க வேண்டும். நஅம். قال الله تعالى, அல்லாஹ் தனது திருமறையிலே கூறுகிறான், அல்லதீன உஹ்ரிஜூ மின் தியாரிஹிம் பிகைரி ஹக்கின் இல்லா அன் யகூலு ரப்புனா அல்லாஹ் வலௌலா தஃஉ அல்லாஹி النَّاسَ بَعْضَهُمْ بِبَعْضٍ لهدمت صوامع وبيع وصلوات ومسجد يذكر فيها اسم الله ويذكر فيها اسم الله كثيرا. نعم. ولينصرن الله من ينصره إن الله لقوي عزيز. அல்லாஹ் நடிகார்களே, இந்த இடத்தில் சத்தியத்திலே உறுதியாக இருப்பதை கொண்டு அதை விளக்குவதற்காக ஷேக் அவர்கள் இந்த ஆயத்தை இந்த இடத்திலே நமக்கு காட்டுகிறார்கள். சூரத்துல் ஹஜ்ஜிலே வரக்கூடிய நாற்பதாவது வசனம். நாம் இந்த வசனம் நமக்கு என்ன சொல்கிறது என்றால், அல்லாஹ் நடிகார்களே பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அவர்கள் தங்கள் இல்லங்களிலிருந்து எவ்வித நியாயமும் இன்றி வெளியேற்றப்பட்டார்கள். யார் அந்த மனிதர்கள்? எங்கள் இறைவன் அல் எதற்காக ஏன் வெளியேற்றப்பட்டார்கள்? எங்கள் இறைவன் அல்லாஹ் என்று அவர்கள் கூறுவதற்காகவே தவிர அவர்கள் வெளியேற்றப்படவில்லை. அல்லாஹ் என்று கூறினார்கள், எங்களுடைய இறைவன் ரப்புன் அல்லாஹ் என்று கூறினார்கள், அதற்காக வெளியேற்றப்பட்டார்கள். மக்களில் மக்கள் மக்களை அவர்களில் சிலரை சிலரை கொண்டு அல்லாஹ் பாதுகாப்பது என்றால், மேலும் அல்லாஹ் நடிகார்களே பாரக்கல்லாஹு ஃபீக்கும், மக்களை, அதாவது இந்த இடத்திலே சத்தியத்திலே எவ்வாறு ஒரு முஸ்லிம் உறுதியாக இருக்க வேண்டும் ஏனெனில் அவர்கள் அல்லாஹ் என்ற அந்த வார்த்தையை கூறினார்கள், அல்லாஹ் தான் என் ரப்பு என்று கூறினார்கள். அதற்காக தங்களுடைய வீட்டை விட்டு தங்கள் நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டார் என்றால், அப்படி இருந்தும் அவர்கள் சத்தியத்தில் எவ்வாறு உறுதியாக இருக்க வேண்டும்? அதை பறைசாற்றுவதற்காகத்தான் ஷேக் அவர்கள் சூரத்துல் ஹஜ்ஜிலே வரக்கூடிய நாற்பதாவது வசனத்தை இந்த இடத்துல வைக்கிறார்கள். அது மட்டுமல்ல, வலயன்சுரன் அல்லாஹு மன் யன்சுருஹு இன்னல்லாஹ லகவியுன் அஸீஸ். மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையை கூறுகிறான், நிச்சயமாக எவர் அவனுக்கு உதவுவாரோ அவருக்கு அல்லாஹ் உதவுவான், நிச்சயமாக அல்லாஹ் வலிமை உள்ளவன் மிகைத்தவன் என்று அல்லாஹ் கூறுகிறான். அதே போல் பாரக்கல்லாஹு ஃபீக்கும், அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையிலே கூறுகிறான், யுஸப்பித்து அல்லாஹு அல்லதீன ஆமனூ பில் கௌலி ஸாபிதி ஃபில் ஹயாத்தித் துன்யா வ ஃபில் ஆகிரா. சத்தியத்திலே உறுதியாக இருப்பதை பற்றி வரக்கூடிய ஆயத்தை ஷேக் அவர்கள் இந்த இடத்திலே வைக்கிறார்கள். என்ன ஆயத்தது? நாம் அல்லாஹ் கூறுகிறான், நம்பிக்கை கொண்டவர்களை உலக வாழ்விலும் மறுமையிலும் லா இலாஹ இல்லல்லாஹ் எனும் உறுதியான சொல்லை கொண்டு அல்லாஹ் உறுதிப்படுத்துகிறான். இந்த பூமியிலும் சரி, ஆ மறுமையிலும் சரி அல்லாஹ் உறுதிப்படுத்துகிறான். எதை கொண்டு?
லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற இந்த கவுலு சாபித்தை கொண்டு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உறுதிப்படுத்துகிறான். அடுத்ததாக பாரக்கல்லாஹு ஃபீக்கும், காலல் ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு, ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், சுப்ஹானல்லாஹ், அழகான ஒரு அசராக இருக்கிறது அல்லாஹ்வின் அடியார்களே, இன்ன ضلالة ஹக்க ضلالة அன் தஅரிஃப மா குன்த துன்கிர் வ அன் துன்கிர மா குன்த தஅரிஃப். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அசத்தியத்திலேயே வழிகேடிலேயே மோசமான வழிகேடு, மோசமான அசத்தியம் என்னவென்று தெரியுமா? எதை நீ சத்தியம் என்று நினைத்திருக்க நீ உறுதி எடுத்தாயோ, ஆனால் உன்னுடைய உலக காரணத்திற்காக, உன்னுடைய வழிகேட்டிற்காக அந்த சத்தியத்தை நீ மறுப்பது. அந்த சத்தியத்தை நீ என்னது அசத்தியம், அது சத்தியம் இல்லை என்று மறுப்பது. அதே போல் எதை அசத்தியம் என்று நீ உறுதி கொண்டிருந்தாயோ, எது பாத்தில் என்று நீ உறுதி கொண்டிருந்தாயோ, இந்த உலக காரணத்திற்காக அசத்தியத்திற்காக அதை சத்தியம் என்று மக்களிடம் முன்மொழிவது, இதை விட ஒரு மோசமான ஒரு வழிகேடு எதுவும் இல்லை. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். சத்தியம் என்பதை நீ முன்னால் அதை அறிந்திருப்பாய், இன்று திடீரென்று கால சூழ்நிலை மாறிவிட்டதுடன் அதை அசத்தியம் என்று கூறுவீர்கள். அசத்தியம் என்று ஒரு காலத்தில் மக்களுக்கு மத்தியிலேயே பிரகடனப்படுத்தியிருப்பீர்கள். கால சூழ்நிலை மாறிவிட்டதுடன் அல்லது உங்களுடைய தனிப்பட்ட காரணத்திற்காக திடீரென்று அதை சத்தியம் என்று முன்மொழிவீர்கள். சுப்ஹானல்லாஹ். வ இய்யாக வத்தலவுனு ஃபீ தீனில்லாஹ், அல்லாஹ்வுடைய தீனில் சாயத்தை மாற்றுவது, பன்முகத்தோடு இருப்பது, பல முகங்கள் முனாஃபிகீன்களை போல இருப்பது கூடாது. அதிலிருந்து கவனமாக இருந்து கொள்ளுங்கள் என்று ஹுதைஃபா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள். இய்யாக அத்தலவுன், தலவுன் என்றால் என்ன? சாயத்தை மாற்றுவது. சாயத்தை மாற்றுவது, ஒரு நாள் ஒன்று பேசுவது, அடுத்த நாள் மற்றொன்றை பேசுவது அல்லாஹ்வுடைய மார்க்கத்தில். அத்தலவுன் ஃபி தீனில்லாஹ், அத்தலவுன், தலவுன், லவுன் என்றால் வண்ணம், லவுன் என்றால் வண்ணம். வண்ணங்களை ஏற்பார் போல மாற்றிக்கொள்வது போல் மார்க்கத்தை மாற்றிக்கொள்ளாதீர்கள். உங்களுடைய சாயத்தை மாறி மாறி இருக்காதீர்கள். மாறாக என்னவாக இருங்கள்? உறுதியாக சத்தியத்தில் நில்லுங்கள். ஃபஇன்ன தீனல்லாஹி வாஹிதுன். சுப்ஹானல்லாஹ். ஃபஇன்ன தீனல்லாஹி வாஹிதுன், அல்லாஹ்வுடைய தீன் ஒன்று. அதனால் இந்த உலக உலகத்திற்காக, அற்ப உலகத்திற்காக எதை சத்தியம் என்று மக்களுக்கு மத்தியில் பிரகடனப்படுத்தினீர்களோ அதை அசத்தியம் என்று சொல்லாதீர்கள். எதை அசத்தியம் என்று தெளிவாக தெரிந்ததற்கு பின்பும் அதை ஒரு காரணத்திற்காக, உலக காரணத்திற்காக சத்தியம் என்று மக்களிடம் சொல்லி மக்களை ஏமாற்றாதீர்கள். நாளைய மறுமையிலே அல்லாஹ் முன்னால் நிற்பீர்கள். உங்களுடைய இந்த சாயத்திற்கு ஒரு நாள் உங்கள் சாயம் வெளுத்துவிடும், ஒரு நாள் உங்களுடைய சாயம் வெளுத்துவிடும். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக.
வலஅல்லக்கும் தத்குரூன். அடுத்ததாக ஷேக் அவர்கள் மிக முக்கியமான விஷயங்களை சொல்ல வருகிறார்கள். மேலும் நீங்கள் அறிந்திருப்பீர்கள், இமாம் அஹ்மத் ரஹிமஹுல்லாஹ் எந்த அளவிற்கு சோதனை செய்யப்பட்டார்கள், இந்த சத்தியத்திலே உறுதியாக நின்றார்கள், தங்கள் சாயத்தை மாற்றிக்கொள்ளவில்லை. நான் எதை சத்தியம் என்று நினைத்தேனோ அதை உறுதி வரை, மரணம் வரை நான் அதை சத்தியம் என்று சொன்னேன். கலாமுல்லாஹ் ஐ அல் குர்ஆனு கலாமுல்லாஹி கைரு மக்லூக், குர்ஆன் அல்லாஹ்வுடைய பேச்சு, அது படைக்கப்பட்டதல்ல என்பதை நான் அதை உறுதியாக முதலிலே சொன்னார்கள், உறுதி வரை சொன்னார்கள். மனிதர்களும் ஆட்சியாளர்களும் மாற்றிக்கொண்டார்களே தவிர அவர்கள் என்ன செய்யவில்லை, அந்த சத்தியத்தை மாற்றிக்கொள்ளவில்லை. என் உயிரே போனாலும் சரி நான் அதில் உறுதியாக இருப்பேன் என்றதால் தான் அவர்கள் இமாம் அஹ்லுஸ் சுன்னத்தி வல் ஜமாஅ என்ற பட்டத்தை உடையவர்களாக இருக்கிறார்கள் இமாம் அஹ்மத். அவர்களுடைய தோழர்கள், அவர்களுடைய சகாக்கள் நாம் ஏன் உறு அதாவது உண்மையாக இல்லை, அடித்தாங்க முடியவில்லை அவர்களால், அந்த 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 பிரச்சனையை என்ன செய்ய முடியவில்லை, நெருக்கமாகிவிட்டது. மிகவும் நெருக்கத்திற்கு உள்ளாக்கப்பட்டார்கள், மிகவும் என்ன செய்யப்பட்டார்கள், நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். அதனால் வாயால் மட்டும் என்ன செய்தார்கள், முன்மொழித்தார்கள். ஆனாலும் அதை அவர்கள் உண்மை சத்தியம் என்று சொல்லவில்லை. ஆனாலும் இமாம் அஹ்மத் ரஹிமஹுல்லாஹ் அதற்கு கூட இறங்கவில்லை, அதற்கு கூட இணங்கவில்லை. நான் சொல்லவே மாட்டேன், இதுதான் சத்தியம் என்று நின்றார்கள். இப்படி இருக்க வேண்டும் என்பதை ஷேக் அவர்கள் நம்மிடம் சொல்கிறார்கள். ஃபஸபத ஜுலித, சாட்டையால் அடிக்கப்பட்டார்கள், அடிக்கப்பட்டார்கள், அடித்து வெளுத்து வாங்கப்பட்டார்கள் இமாம் அஹ்மத் ரஹிமஹுல்லாஹ். மாற்றி விட்டார்களா? சத்தியத்தை மாற்றினார்களா? மாற்றவில்லை. வஉத்திப ஃபி சபீலில்லாஹ், அல்லாஹ்வின் பாதனை அல்லாஹ்வின் பாதையில் வேதனை செய்யப்பட்டார்கள், வேதனைக்கு உள்ளாக்கப்பட்டார்கள். வலம் யர்ஜி அன் கௌலில் ஹக், அல்லாஹ்வுடைய அந்த சத்தியத்திலிருந்து அவர்கள் திரும்பவில்லை, பின்வாங்கவில்லை. அடிக்காக, உயிர் பயத்திற்காக, மரணத்திற்காக என்ன செய்யவில்லை, அவர்கள் பின்வாங்கவில்லை. அதுதான் இமாம் அஹ்மத் ரஹிமஹுல்லாஹ். அடுத்ததாக இப்னு தைமியா, இப்னு தைமியாவுடைய நிலைமையை யோசித்து யோசித்து பாருங்கள். எந்த அளவிற்கு அவர்களும் அவர்களும் சபாத்தாக சத்தியத்தில் இருந்தார்கள். சிறை சிறைக்கு அனுப்பப்பட்டார்கள். எத்துணை முறை சிறைவாசம், சிறை சிறை சிறை, கடைசியில் எங்கே மரணித்தார்கள்? சிறையிலேயே மரணித்தார்கள், சிறையிலேயே மரணித்தார்கள். நாம் இன்று எவ்வாறு நிம்மதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் அல்லாஹ் நடிகார்களே. ஆ சுபான் அல்லாஹ். சத்தியத்தை தொடவில்லை என்பதனாலேயோ என்னவோ தெரியவில்லை, சுபான் அல்லாஹ், நிம்மதியாக வாழ்கிறோம், யாருடைய இடையூறும் இல்லாமல். அல்லாஹுல் முஸ்தான். மேலும் ஷேக் அவர்கள் சொல்கிறார்கள், வல்லாஹி மன் கரஅ தில்கும் தராஜும், இப்படிப்பட்ட நம்முடைய உலமா உலமாக்கள் அஹ்லு சுன்னாவுடைய உலமாக்களுடைய வரலாறுகளை நீங்கள் படித்து பார்த்தீர்கள் என்றால் சலஃபுகளுடைய அவர்களுடைய தியாகம் என்னவென்று உங்களுக்கு புரியும். அதில் ஒருவருடைய தியாகம் தான் நான் இங்கே சுருக்கமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அல் இமாம் முஹம்மது இப்னு அஹ்மது இப்னு சஹல் அர் ரம்லி ரஹிமஹுல்லாஹ் இப்னு நாபுல்சி.
இப்னு நபுல்சி என்று அழைக்கப்படுவார்கள் ரஹிமஹுல்லா. முன்னூற்றி அறுபத்தி மூன்று ஹிஜ்ரியிலே மூத்தான ஒரு இமாம், three hundred and sixty three அல் ஹிஜ்ரி ரஹிமஹுல்லா. நானா நானூறாவது நூற்றாண்டிலே பாதியில் மரணித்த ஒரு இமாம், சலஃப்களுடைய இமாம். எப்பேற்பட்ட துன்பத்திற்கு ஆளானவர்கள் தெரியுமா? சொல்லவா? அவர்கள் எந்த துன்பத்திற்கு ஆளானவர்கள் என்று சொல்லவா? ஷேக் அவர்கள் சொல்கிறார்கள், கவனித்துக் கொள்ளுங்கள். சத்தியத்தை பிடிப்பதினால் எவ்வாறெல்லாம் நம்முடைய சலஃபுகள் சோதனைக்கும் வேதனைக்கும் உள்ளாக்கப்பட்டார்கள் என்பதை சொல்லும் பொழுது ஷேக் அவர்கள் அந்த இமாம் அவர்கள் முஹம்மது இப்னு அஹ்மது அர் ரம்லி இப்னு நபுல்சி ரஹிமஹுல்லா அவர்களை பற்றி, அவர்கள் எவ்வாறு சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டார்களை பற்றி இமாம் ஜஹபி ரஹிமஹுல்லா அவர்கள் கிதாபான ஃபி சியர் சியர் அலாம் நுபலா என்ற அந்த புத்தகத்தினுடைய அவர்களுடைய வரலாறை பற்றி இந்த இடத்தில் சுருக்கமாக சொல்கிறார்கள். நஅம், பனு பனு உபைத் அன்று மிஸ்ருடைய ஆட்சியாளர்கள், மிஸ்ரை ஆட்சி செய்தவர்கள் அவர்களை சிறைப்பிடிக்கிறார்கள். யாரை? இப்னு நபுல்சி ரம்லி ரஹிமஹுல்லா, முஹம்மது இப்னு அஹ்மது இப்னு அல் ரம்லி ரஹிமஹுல்லா முன்னூற்றி அறுபத்தி மூன்று ஹிஜ்ரத்திலே ஹிஜ்ரியிலே மூத்தான ஒரு இமாம் அவர்கள் மிஸ்ரை ஆட்சி செய்த, ஈஜிப்திலே அன்று ஆட்சி செய்த பனு உபைத் அவர்கள், அந்த கூட்டத்தார்கள், அந்த அங்க இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் என்ன செய்கிறார்கள்? அவர்களை ஆ சிறைப்படுத்துகிறார்கள். எதனால்? வஸலபூஹு அலா சுன்னா, சுன்னாவை பற்றி பிடித்ததினால் அவர்களை கட்டி போடுகிறார்கள், வேதனைக்கு உள்ளாக்கப்படுகிறார்கள். சத்தியத்திலிருந்து வரவில்லை, கொள்கையை விட்டுக் கொடுப்பதில்லை. எந்த அளவிற்கு என்றால், சமீஅத்து தாரகுத்னி யத்குரு வ யப்கி, இமாம் தாரகுத்னி ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் காலத்தில் வந்த மற்றொரு இமாம் அழுகிறார்கள். அவர்களை பற்றி நினைவு கூறினாலே அவர்களுக்கு கண்களில் இருந்து தாரை தாரையாக கண்ணீர் ஊற்றுகிறது. அப்படி என்ன கொடுமை அனுபவித்தார்கள் தெரியுமா அல்லாஹ் நடிகார்களே? அப்படி என்ன கொடுமை அனுபவித்தார்கள்? அவர்களுடைய தோல் பிக்கப்பட்டது. உயிரோடு இருக்கும் பொழுது அவர்களுடைய தோல் யுஸ்லஹ் யுஸ்லஹு ஜல்துஹு, அவர்களுடைய தோல் ஆ ஆ கண் முன்னால் அவர்கள் உயிரோடு இருக்கும் பொழுதே அவர்களுடைய தோல் பிக்கப்பட்டது. உடலில் இருக்கக்கூடிய தோல் கொஞ்சம் கொஞ்சமாக அவருடைய தோல் உடலில் இருந்து பிக்கப்பட்டது. அப்போதும் ஒரு விஷயத்தை கூறினார்கள். என்ன கூறினார்கள்? கேன யகூல், அவ்வாறு அவருடைய தோல் பிற்கப்படும் பொழுது அவர்கள் சொல்கிறார்கள், சுப்ஹானல்லாஹ், கேன தாலிக ஃபில் கிதாபி மஸ்தூரா, கேன தாலிக ஃபில் கிதாபி மஸ்தூரா. என்ன அர்த்தம்? கேன தாலிக ஃபில் கிதாபி, இதுவும் அல்லாஹ்வுடைய அந்த லவ்ஹுல் மஹ்ஃபூதில் எழுதப்பட்டதுதான், இதுவும் அந்த கதரிலே எழுதப்பட்டது, இது ஒன்றும் புதிதாக இல்லை. இதைத்தான் அல்லாஹ் எனக்கு நாடி இருக்கிறான் என்றால் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நீங்கள் என்ன வேண்டாலும் என்ன செய்யுங்கள், நான் சத்தியத்தை விட்டு தர மாட்டேன் சொல்கிறார்கள். கேன தாலிக ஃபில் கிதாபி மஸ்தூரா, அவர்கள் தோல் பிற்கப்படுகிறது. அந்த நேரத்தில் இந்த ஆயத்தை ஓதுகிறார்கள். சுப்ஹானல்லாஹ்.
ஏன் அவர்கள் அதை உறுதியாக ஏற்றிருக்கிறார்கள். ஷேக் அப்துல்லா புகாரி ரஹிமஹுல்லா இந்த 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 தர்ஜுமாவை சொல்லி அவர்கள் அழுதது மிகவும் குறைவாகத்தான் பார்த்திருக்கிறேன் ஷேக்குடைய அழுகை. ஆனால் இந்த நேர இந்த இந்த இதை சொல்லும் பொழுது ஷேக் அவர்கள் அழுதிருக்கிறார்கள். இன்றளவு இருக்கிறது அதனுடைய ஒளிநாடம். ஏனெனில் அவர்கள் உறுதியாக இருந்தார்கள் அல்லாஹ்வுடைய கதரிலே ஈமான் கொண்டவர்களாக. நிச்சயமாக இது இவ்வாறு நீங்கள் பிற்பதும் என்னுடைய தோலை பித்து எடுப்பதும் என்னது, லவ்ஹுல் மஹ்ஃபூதிலே பதிவு செய்யப்பட்டதாக இருக்கிறது. அல்லாஹ் இவ்வாறு தான் எனக்கு எழுதியிருக்கிறான் என்றால் அல்ஹம்துலில்லாஹ். ஆனால் சத்தியத்தை நான் உறுதியாக இருப்பேன். இதிலே இந்த ஆயத்தை அவர்கள் ஓதினவர்களாக இருக்கிறார்கள் என்றால் இது மாபெரும் தலீலாக இருக்கிறது, ஆதாரமாக இருக்கிறது. அவர்கள் அல்லாஹுடைய கதாவுடைய கதரிலே எவ்வாறு ஈமான் கொண்டிருக்கிறார்கள், அந்த உலமாக்கள் அந்த சலஃபுகள் எந்த அளவிற்கு ஈமான் கொண்டிருப்பார்கள் என்பதை நாம் பார்க்க வேண்டும். وقلت ترديده للآية دليل على أنه مؤمن بقضاء الله وقدره. அல்லாஹ்வுடைய கதாவையும் கதரையும் எந்த அளவுக்கு அவர்கள் ஈமான் கொண்டிருக்கிறார் என்பது இதுவே சாட்சியாக இருக்கிறது. அடுத்ததாக காலல் இப்னு ரஹிமஹுல்லா ரஹ்மத்தன் வாசியா, அல்லாஹ் அவர்களை சொர்க்கத்தில் நுழைப்பானாக. அந்த மாபெரும் இமாம் அவர்கள் எதற்காக தியாகம் செய்தார்களோ அந்த சத்தியத்தை கொண்டு அல்லாஹ் அவர்களை அவனுடைய ரஹமத்தை கொண்டு அல்லாஹ் அவர்கள் சொர்க்கத்தில் நுழைப்பானாக. அவர்கள் மட்டுமல்லாது நம்முடைய சாலிஹீன்கள், நம்முடைய சஹாபாக்கள் மற்றும் பின்னால் வரக்கூடிய அனைவர்களையும் அல்லாஹ் சொர்க்கத்தில் உயரிய அந்தஸ்தில் ஆக்குவானாக. ஆமீன். இன்னும் சொல்ல போனால் இன்னும் கதை முடியவில்லை. அல்லாஹ் முஸ்தான். அவருடைய தோல் பிற்கப்படும் பொழுது அந்த நேரத்தில் நடந்த சம்பவத்தை இப்னுல் இப்னுல் அக்ஃபானி அவர்கள் இந்த இடத்திலே பதிவு செய்கிறார்கள். அந்த தோலை பித்தது யார் என்றால் ஒரு யகூதி. அவருடைய தோலை பித்தது, அந்த அவர் தோலை பித்தெடுத்தது யார் என்றால் ஒரு யகூதி. அந்த யகூதி அந்த யகூதியால் பார்க்க முடியவில்லை அவர் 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 வேதனைக்கு உள்ளாக்கப்பட்ட அந்த வலியை. அந்த அளவிற்கு வலியை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அவரால் தாங்க முடியவில்லை. எந்த அளவுக்கு என்றால் அவர் மீது ரஹமத்தை காட்டுகிறான். அந்த யகூதி ரஹமத்தை காட்டி என்ன செய்கிறான்? உடனடியாக கத்தியை எடுத்து அவரை நெஞ்சிலே குற்றி உயிரை போக வைக்கிறான். ஏனெனில் அந்த விஷயத்தை செய்யும் பொழுது ஆட்சியாளர் செய்ய சொல்லிவிட்டார்கள். அந்த விஷயத்தை அந்த யகூதி செய்து கொண்டிருக்கிறான். அவரால் அவர் படக்கூடிய அந்த வேதனையை பார்க்க முடியவில்லை. தஅல்லம லஹு வஹுவ யதஅذب, அவருக்கு அது வலிக்கின்றதாம், அந்த யகூதிக்கு வலிக்கின்றதாம். வஹுவ யதஅذب ஹத்தா அஷ்ஃபக அலைஹி. அதனால் அந்த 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 தண்டனையை நிறைவேற்றக்கூடியவர், தோலை பிக்கக்கூடியவர் உடனடியாக என்ன செய்கிறார்? ஃபவதஅ அல் ஹின்ஜர அலா கல்பிஹி, அந்த குட்டியான அந்த கத்தியை எடுத்து அவருடைய கல்வியிலே வைத்து ஒரு உயிரை உடனடியாக என்ன செய்கிறான்? கொல்கிறார். ஏன்? ரஹ்மத்தன் பிஹி, அவர்களுக்கு அவர் ரஹ்மத்துடைய அடிப்படை கருணையாளராக மாறிவிட்டான் அந்த யகூதி. அந்த நேரத்தில் எப்பேற்பட்ட ஒரு வேதனையாக இருக்கும்.
ஒரு மனிதன் கண் முன்னால் தோலை உரிக்கிறார்கள் என்றால் எப்பேற்பட்ட வேதனையாக இருக்கும் அல்லாஹ் அடியார்களே. வஹுஷிய தீனன் வசுலி, பின்பு மரணத்திற்கு பிறகு அவரை மூடி தீனால் அவருடைய பணங்களுடைய தோலை கொண்டு மூடி அவர்களை அவர் அவர்கள் ஷஹீதாக மரணிக்கிறார்கள். சுலி. அதனால்தான் தஹபி ரஹிமஹுல்லா இவர்களுடைய வரலாறை சியர் ஆலாம் நுபலாவில் சொல்லும் பொழுது ஆரம்பமே எவ்வாறு செய்கிறார்கள்? அஷ்-ஷஹீத் என்றுதான் குறிப்பிடுகிறார்கள். அஷ்-ஷஹீத் அல் இமாம் முஹம்மது இப்னு அஹ்மத் அல்-ரம்லி இப்னு நாபுல்சி ரஹிமஹுல்லா. நாம் எதனால் ஏன் இவ்வாறு ஷஹீதாக்கப்பட்டார்கள், ஏன் இப்பேற்பட்ட துன்பத்திற்கு உள்ளாக்கப்பட்டார்கள்? லி தமஸ்ஸுகிஹி பிஸ்ஸுன்னா, சுன்னாவை பற்றி பிடித்ததினால். மனில்லதி யக்வா அலா மா கவி அலைஹி மனில்லதி யக்வா அலா மா கவி அலைஹி ரஹிம ரஹிமஹுல்லா. ஷேக் அவர்கள் கேட்கிறார்கள், இந்த விஷயம் அவர்களை இந்த அளவிற்கு அவர்களை வலு அவர்களை வலுவாக்கினது அந்த தீன், அந்த மார்க்கம், அந்த உறுதி, அஸ்ஸபாத். அதுதான் நம்மளுடைய அடையாளம். சலஃபுகள் மன்ஹஜ் சலஃபுடைய அடையாளம் என்ன? மாபெரும் அடையாளங்களில் ஒரு அடையாளம் அஸ்ஸபாத்து அலல் ஹக், சத்தியத்தில் உறுதியாக நிற்பது. அதை காட்டுவதற்காகத்தான் ஷேக் அவர்கள் இந்த இடத்தில் நமக்கு இமாம் நாபுல்சி, இமாம் இப்னு நாபுல்சி ரஹிமஹுல்லாஹ் அவருடைய சின்ன அந்த வரலாறை நமக்கு இங்கே பதிவு செய்திருக்கிறார்கள். பின்பு அல்லாஹ் அடியார்களை பாரக்கல்லாஹு ஃபீக்கும் அல் இமாம் அபுல் முகஃபர் ஸம்ஆனி ரஹிமஹுல்லாஹ் அவர்களுடைய கூற்றை ஷேக் அவர்கள் பதிவு செய்கிறார்கள். என்னவென்றால், அஹ்லுல் ஹதீஸ் ஹக்காக இருக்கக்கூடியவர்கள், சத்தியத்தில் இருக்கக்கூடியவர்கள் என்னவென்றால், அவர்கள் அஹ்லுல் ஹதீஸ் பொதுவாக அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமா அவருடைய புத்தகங்களை நீங்கள் போய் சென்று பார்த்தீர்கள் என்றால் முதலில் இருந்து இறுதி வரை, முதலிலே எழுதினவர்கள், முன் சென்றவர்கள் இருந்து இன்று வரை எழுதக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களுடைய அந்த சொற்கள், அவருடைய கொள்கைகள் ஒன்றாகத்தான் இருக்கும், மாறாது, உறுதியாக ஒரே கூற்றாகத்தான் இருக்கும். அவர்கள் என்னதான் வெவ்வேறு நாடுகளில் வசித்தாலும், என்னதான் வெவ்வேறு வீட்டிலே வசித்தாலும், வெவ்வேறு கிரந்தத்தில் வசித்தாலும், கண்டங்களில் வசித்தாலும், அவர்கள் சொல்லக்கூடிய அந்த கூற்று ஒன்று, அந்த சத்தியம் ஒன்று, மாறுபடாது. மொழிக்கோ தோலுக்கோ பிறப்பிற்கோ எந்த விதத்திலும் மாறுபடாது, மாறாக ஒன்றாகத்தான் இருக்கும். அலா நம்தின் வாஹிதின் வயஜ்ரூன ஃபீ அலா தரீகத்தின் லா லா யஹீதுன் அன்ஹா, ஒரே வழியில் தான் இருக்கும் அவருடைய அந்த சத்தியத்தின் வெளிப்பாடு. வேறு எந்த வேறு எந்த வகையான ஒரு வழி தவறுதலுக்கும் ஆளாக மாட்டார்கள். வலா யமீலூன ஃபீஹா, அதை தாண்டி அவர்கள் என்ன செய்ய மாட்டார்கள், வழி தவற மாட்டார்கள். அவர்கள் கூற்று ஒன்றாக இருக்கும். கௌலுஹும் ஃபீ தாலிக வாஹிதுன் வ ஃபிஅலுஹும் வாஹிதுன் லா தரா பைனஹும் இக்திலாஃபன் வலா தஃபர்ருகா. அவர்களுக்கு மத்தியில் முரண்பாடுகளை பார்க்க மாட்டீர்கள், அவர்களுக்கு மத்தியில் பிரிவினைகளை நீங்கள் பார்க்க மாட்டீர்கள். வ இன் கல்ல, அவர்கள் குறைவாக இருந்தாலும் சரி. பல் லவ் ஜமஅத் ஜமீஅ மா ஜரா அலா அல்சினதிஹிம், இன்னும் சொல்ல போனால் அவர்களுடைய அவர்கள் நாவிலே வந்த அந்த சத்தியம், அவர்கள் எழுத்திலே வந்த சத்தியம் அனைத்தையும் நீங்கள் எடுத்து பார்த்தீர்கள் என்றால் கஅன்னஹு ஜாஅ மின் கல்பின் வாஹித், இது அனைத்தும் ஒரே ஒரு இதயத்திலிருந்து வந்தவாறு இருக்கும்.
எத்தனை ஆண்டு காலம் வெவ்வேறு ஆண்டு காலத்தில் வாழ்ந்தவர்களாக இருக்கலாம், வெவ்வேறு நாடுகளில் வாழ்ந்தவர்களாக இருக்கலாம். ஆனால் அவர்களுடைய எழுதினது எல்லாத்தையும் எடுத்து பாருங்கள் அல்லாஹ்வின் அடியார்களே, ஒரே ஒரு கல்விலிருந்து வந்ததாக இருக்கும். அதுதான் அஹ்லுஸ் சுன்னா வல் ஜமாஅ. சுப்ஹானல்லாஹ், இதிலிருந்து தெரியவில்லையா? இதிலிருந்து மாற்றம் அசத்தியத்திலே என்று இருக்கிறார்கள். இங்கே எடுத்து பார்த்தென்றால் அந்த சத்திய மக்கள் சொன்னதற்கு மாறாக இருப்பார்கள். அவுது பில்லா, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு பிதத் செய்தவர் பிதத் செய்தார்கள் என்று கூறுவார்கள். அவர்கள் கொண்டு வந்தது பிதத் என்று கூறுவார்கள். இவர்கள் எவ்வாறு ஒன்றாக இருக்க முடியும்? இவர்களுடைய கூற்று எவ்வாறு ஒன்றாக இருக்க முடியும்? அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. இந்த அசிங்கத்தை, இந்த இந்த மாதிரியான கேவலமான பேச்சுக்களை சஹாபாக்களை சஹாபாக்கள் மீது வைக்கிறவர்கள் எவ்வாறு தன்னை அஹ்லு சுன்னா என்று சொல்ல முடியும்? அல்லாஹ் நடிகார்களே, அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. மேலும் அலா லிசானின் வாஹிதின், ஒரே நாவிலே வந்தவாறு இருக்கும் அந்த சத்தியம். வஹல் அலல் வஹல் அலல் ஹக்கி தலீலுன் அப்யனு மின் ஹதா, இதை விட நமக்கு ஒன்று வேண்டுமா? இவர்கள் சத்தியத்தில் இருக்கிறார்கள் என்பதற்கான தலீல். இதை விட வேறு என்ன வேண்டும் நமக்கு தலீல்? இதை விட எந்த தலீலும் இல்லை அல்லாஹ்வின் அடியார்களே. மேலும் இந்த ஆயத்தை ஷேக் அவர்கள் இந்த இடத்திலே பதிவு செய்கிறார்கள். அஃபலா யததப்பரூனல் குர்ஆன் வலோ கான மின் இன்தி கைரில்லாஹி லவஜது ஃபீ இக்திலாஃபன் கஸீரா. நஅம், சுப்ஹானல்லாஹ். ஷேக் அவர்கள் இந்த ஆயத்திலே என்ன வருகிறது? நஅம். மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னை திருமறையை கூறுகிறான். நஅம், அதாவது நம்பிக்கையாளர்களே, அல்லாஹ்வின் அருளும் அவனுடைய கருணை உங்கள் மீது இல்லை என்றால் உங்களில் சிலரை தவிர நீங்கள் அனைவரும் ஷைத்தானை பின்பற்றி இருப்பீர்கள். அதாவது வலௌலா ஃபத்லுல் அஃவன். நஅம், அதாவது அல்லாஹ் நடிகார்களே, குர்ஆன் அவர்கள் இந்த குர்ஆனை அவர்கள் ஆழ்ந்து கவனிக்க வேண்டாமா? இது அல்லாது அது இது இந்த சத்தியம் அல்லாஹ் அல்லாதவிடமிருந்து வந்திருந்தால் பல முரண்பாடுகளை இவர்கள் பார்த்திருப்பார்கள். ஏன் இவர்களிடம் முரண்பாடு இல்லை? ஏனெனில் அது அவர்கள் சத்தியத்தை அல்லாஹ்விடமிருந்து வந்திருக்கிறது, அல்லாஹ்வின் தூதரிடமிருந்து வந்திருக்கிறது. அதனால் எந்த இஹ்திலாஃபும் அவர்கள் காண முடியாது. அனைவருடைய கூற்றும் ஒன்றாக இருக்கும். இதில் என்னவாக இருக்காது, மாறுபட்டிருக்காது. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் நடிகார்களே, சுப்ஹானல்லாஹ். வலவ் கான மின் இன்தி கைரில்லாஹி லவஜது ஃபீஹி இஹ்திலாஃபன் கஸீரா. ஆனால் இஹ்திலாஃப் இருக்காது, ஏனெனில் இது அல்லாஹ்விடம் வந்திருக்கிறது இந்த குர்ஆன், இந்த சத்தியம். அதனால் எங்கே இருந்து வந்தாலும் சரி அனைவர்களும் ஒன்றாகத்தான் இருக்க முடியும், இந்த சத்தியத்தில் பயணிக்க முடியும் என்பதை நாம் இங்கு நன்கு கவனித்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக இறுதியாக வஅ்தஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ வலா தஃபர்ரகூ வத்குரு நிஅமத்தல்லாஹி அலைக்கும் இத் குன்தும் அஅதாஅ ஃபஅல்லஃப பைன குலூபிக்கும் ஃபஅஸ்பஹ்தும் பினிஅமதிஹி இஹ்வானா. மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன் திருமறையிலே கூறுகிறான், அல்லாஹ்வின் அடியார்களே, இந்த ஆயத் நாம் அனைவரும் அதிக அதிகமாக அறிந்த ஒரு ஆயத்தாக இருக்கிறது. என்ன ஆயத்தாக இருக்கிறது?
அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான், மேலும் நீங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அல்லாஹ்வுடைய வேதம் கயிற்றை பலமாக பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். உங்களுக்குள் தர்க்கித்துக் கொண்டு நீங்கள் பிரிந்து விட வேண்டாம். உங்கள் மீது அல்லாஹ் பொழிந்திருக்கும் அருளை நினைத்து பாருங்கள். நீங்கள் ஒவ்வொருக்கொருவர் எதிரிகளாக பிரிந்திருந்த சமயத்தில் அல்லாஹ் உங்களுக்குள் இஸ்லாமின் மூலம் அன்பை ஊட்டி ஒன்று சேர்த்தான். ஆகவே அல்லாஹ்வின் அருளால் நீங்கள் சகோதரர்களாகிவிட்டீர்கள். சுப்ஹானல்லாஹ். நீங்கள் நரக நெருப்பிட கிடங்கிருந்த அருகில் இருந்தீர்கள், அதிலிருந்தும் அவன் உங்களை காப்பாற்றிக் கொண்டான். அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக. அல்லாஹ்வின் அடியார்களே, இறுதியாக ஷேக் அவர்கள் தலைப்பு இறுதியில் வந்து விட்டார்கள். என்ன கூறுகிறார்கள்? என்ன விஷயத்தை கூறுகிறார்கள்? ஷேக் இஸ்லாம் இப்னு தைமியா கூறுகிறார்கள், இந்த அஹ்லு சுன்னாவை தவிர்த்து இந்த அஹ்லுல் கலாம், இந்த புரோஜனம் இல்லாத பேச்சை பேசுவார்கள் அல்லவா, இந்த அஹ்லுல் கலாம் தர்க்கித்துக் கொள்வார்கள், சத்தியத்தை உடனடியாக ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். வாதங்களை முன்வைத்து வாதங்களை முன்வைத்து இப்படிப்பட்ட வழிகேடை சொல்வார்களே அந்த அஹ்லுல் கலாம், அவர்களை பற்றி கூறுகிறார்கள். இவர்கள் கூற்று சத்தியம் ஒன்றாகவே இருக்காது. இன்று ஒன்று பேசுவார்கள், நாளை ஒன்று பேசுவார்கள். ஆனால் அஹ்லு சுன்னா எப்போதும் அவர்கள் சத்தியம் ஒன்றாகத்தான் இருக்கும். இவர்கள் தான் இடத்திற்கு ஏற்றவாறு, சாயலுக்கு ஏற்றவாறு, சூழ்நிலைக்கு ஏற்றவாறு என்ன செய்வார்கள்? கௌலை சத்தியத்தை மாறி மாறி பேசிக் கொள்வார்கள். இது எதனை காட்டுகிறது என்றால் அவர்களிடம் யக்கீன் என்பது இல்லை, அவர்களிடம் யக்கீன் என்பது இல்லை. فإن الإيمان كما قال فيه قيصر لما سأل أبا سفيان عمن أسلم مع النبي هل يرجع أحدهم منهم عن دينه سخطة له بعد أن يدخل فيه قال لا. அதாவது இது எவ்வாறென்றால், இந்த இடத்தில் கைசர் அவர்கள் கேட்டார்கள், அந்த ஆட்சியாளர் கைசர் யாரிடம் கேட்டார்கள்? யாரிடம் கேட்டார்கள்? அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடம் கேட்டார்கள். அந்த சத்தியத்தை ஏற்றார்களே, ஹல் யர்ஜி அஹதுஹும் மின்ஹும் அன் தீனிஹி சுஹ்ததன் லஹு பஅத அன் யத்குல ஃபீஹி, இந்த முஹம்மது என்ற அந்த இறை தூதருடைய சத்தியத்தை ஏற்று வந்தார்கள் அல்லவா, வந்து வந்ததற்கு பிறகு மறுபடியும் அந்த சத்தியத்தை விட்டு வெளியேறி இருக்கிறார்களா யாராவது அவர் மீது கோபப்பட்டு? ஏனெனில் இதெல்லாம் நபிக்கு இருக்க வேண்டிய தகுதிகள். ஆஹ் அப்படி யாராவது இருக்கிறார்களா என்று கேட்கும் பொழுது என்ன சொல்கிறார்கள் அபு சுஃபியான் ரலியல்லாஹு அன்ஹு? யாரும் இல்லை. ஏனெனில் அவர்களிடம் ஒன்றாக இருந்தது சத்தியம் ஒன்று, அதை ஏற்று ஏற்று விட்டார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அந்த சஹாபாக்கள் அவ்வளவுதான். அதில் என்ன செய்ய மாட்டார்கள், பின்வாங்க மாட்டார்கள். ஆனால் இந்த அஹ்லுல் கலாம், இந்த வழிகட்டவர்கள் இன்று ஒன்று பேசுவார்கள், நாளை ஒன்று பேசுவார்கள். அதை இந்த இடத்தில் சொல்கிறார்கள். அதே போலத்தான் <clears throat> وكذلك الإيمان إذا خالط بشاشته القلوب لا يسقطه أحد. அந்த அந்த இதே போலத்தான் ஈமானும், அந்த அந்த ஈமானை அந்த உள்ளம் உண்மையாகவே சுவைத்து விட்டது என்றால் அதற்கப்புறம் அது வெளியேறாது. அந்த ஈமானை பிடித்துக் கொள்ளும் அந்த உள்ளம். ولهذا قال بعض السلف عمر بن عبد العزيز وغيره من جعل دينه غرضا للخصومات أكثر التنقل. யார் ஒருவன், இன்னும் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் கூறுவதாக இந்த இடத்துல ஷேக் பதிவு செய்கிறார்கள், யார் அவனுடைய தீனை அவனுடைய தீனை இந்த ஒரு ஒரு உலக ஆதாயத்திற்காக அல்லது தர்க்கிப்பதற்காக அவனுடைய நோக்கமாக தீனை எடுத்துக்கொள்கிறானோ, தர்க்கத்திற்காகவே தீனை ஒருவன் ஆக்கிக் கொள்கிறான் என்றால் அவன் மாறி மாறி பேசிக்கொண்டே இருப்பான். அவனிடம் சத்திய உறுதி என்றுமே இருக்காது. கடைசி வரை என்னது, ஒன்று இங்கே இருப்பான், அடுத்த நாள் இந்த இடத்தில் இருப்பான். சுப்ஹானல்லாஹ், எத்தனை பேர் இன்று நம்மில். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ் அடியார்களே, இறுதியாக வம்மா அஹ்லு சுன்னத்தி வல் ஹதீஸ், ஆனால் அஹ்லு சுன்னா அஹ்லுல் ஹதீஸ் ஃபமா யஅலமு அஹது ஃபமா யஅலமு அஹதுன் மின் உலமாஇஹிம், அவருடைய உலமாக்கள் அல்லது அந்த சாலிஹான அந்த பொதுமக்கள் யாரிடமும் நீங்கள் பார்த்திருக்க முடியாது அந்த சத்திய கொள்கையில் இருந்தோ அந்த கூற்றிலிருந்தோ அவர்கள் பின்வாங்கினார்கள் என்ற எந்த வரலாறும் உங்களால் பார்க்க முடியாது. ஹும் அஅதமுன் நாசி சபுரன், அவர்கள்தான் இருப்பதிலேயே அந்த சத்திய மக்கள் தான் மகத்துவமான மக்கள். சபுரிலேயே அவர்கள் இருப்பார்கள், சபுராக இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். என்ன என்னதான் வகை வகையான என்னதான் வகை வகையான அவர்கள் சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டாலும், அவர்கள் மோசமான ஃபித்னாக்களை உள்ளே கொண்டு வரப்பட்டாலும் அதில் அவர்கள் பொறுமையாக இருப்பார்கள். அவர்கள் என்ன செய்வார்கள்? அந்த ஃபித்னாவிலும் சரி, என்னதான் அவர்கள் அவர்களுக்கு சோதனைக்கு உள்ளாக்கப்பட்டார்களும் சரி, அவர்கள் பொறுமையாக இருப்பார்கள். இதுதான் அன்பியாக்களுடைய வழியாக இருந்தது. ஆதி ஹாலுல் அன்பியாஇ வ அத்பாஇஹிம் மினல் முத்தகத்திமீன், நபிமார்களை பின்பற்றவர்களும் நபிமார்களுக்கு இருந்தவர்களும் மனிதர்கள் இவ்வாறு தான் இருந்தார்கள். க வ க அஹ்லில் உஹ்தூதி வ நஹ்விஹிம், அந்த மறைக்கட்டத்திலே நெருப்பிலே உட்கார வைத்தார்களே அந்த அஹ்லுல் உஹ்தூத், அன்னாரி தாத்தில் வகூத் இத்ஹும் அலைஹா குஊத், அந்த மனிதர்களைப் போல உறுதியாக அவர்கள் என்னது இருப்பார்கள். எவ்வளவு சோதனை செய்ய சோதிக்கப்பட்டாலும் அவர்கள் சத்தியத்திலே சபாத்தாக நின்று நிற்பார்கள். வகசலஃபி ஹாதிஹில் உம்ம மின ஸஹாபத்தி வத்தாபிஈன், இந்த உம்மத்திலே எவ்வாறு சஹாபாக்களும் தாபீன்களும் இருந்தார்களோ அதே போல சத்தியத்திலே நாம் இருப்பா இருப்பார்கள். வஸபாத்து வல் இஸ்திக்ராரு ஃபி அஹ்லில் ஹதீஸி வஸ்ஸுன்னா அத்ஆஃபு மா ஹுவ இன்த அஹ்லில் கலாம் வல் ஃபல்சஃபா. சுப்ஹானல்லாஹ், இந்த ஃபல்சஃபா பிலாசபி பேசக்கூடிய இந்த தர்க்கவாதிகள், இந்த அஹ்லுல் கலாம் போல இப்படிப்பட்ட இந்த வழிகேடர்களை வழிகேடரை காட்டிலும் பல்மடங்கு சத்தியத்திலே உறுதியாக இருப்பவர்கள் தான் அஹ்லு சுன்னா. இவர்களைப் போல சாயத்தை மாற்றிக்கொள்பவர்கள் யார் கிடையாது, அஹ்லு சுன்னா கிடையாது என்பதை ஷேகுல் இஸ்லாம் இப்னு தைமியா ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த இடத்திலே பதிவு செய்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் நடிகார்களே, வலில்லாஹில் ஹம்த், இந்த ஆறாவது தலைப்பும் நாம் அல்லாஹ் அல்லாஹ்வுடைய கிருபை கொண்டு முடித்து விட்டோம். சற்று இன்று நேரம் அதிகமாக எடுத்துக்கொண்டாலும், ஏனெனில் நாளையோடு இன்ஷா அல்லாஹ் நம்முடைய புத்தகத்திற்கு முடிவுக்கு நாம் வருகிறோம். இன்னும் மிகவும் சொற்பமான பக்கங்களே இருக்கின்றது, மிகவும் மூன்று பக்கம்தான், நான்கு பக்கம்தான் இருக்கின்றது. அல்லாஹ் நாடினால் நாளையோடு இந்த ஹாத்திமாவை நல்லபடியாக முடித்து அதே போல நல்ல முடிவை இந்த புத்தகத்தினுடைய முடிவுரை மட்டுமல்லாது நமக்கும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நல்ல முடிவுரை கொடுப்பானாக. ஒவ்வொரு காலகட்டமும் ஒவ்வொரு புத்தகத்தையும் உலமாக்கள் படிக்கும்போது ஹாத்திமா வரும் பொழுது ஹத்தம் அல்லாஹு லனா பில் ஹைர், ஹத்தம் அல்லாஹு லனா வலக்கும் பில் ஹைர் என்று துவா செய்வார்கள். எவ்வாறு இந்த புத்தகத்தை நல்லபடியில் முடிக்கிறோமோ அதே போல் அல்லாஹ் நம் நம்முடைய வாழ்வையும் நல்ல முறையில் முடிப்பானாக. ஏனெனில் அல்லாஹ் அடியார்களே, எவ்வாறு பிறந்தோம் எவ்வாறு வாழ் வளர்ந்தோம் என்பது அல்ல, எவ்வாறு மரணித்தோம். இன்னமல் அமாலு பில் ஹவாத்தீம், அமல்கள் அனைத்தும் முடிவை கொண்டே. அதனால் அல்லாஹ் அடியார்களே, அல்லாஹ் நமக்கும் நல்ல முடிவை தருவானாக என்று சொல்லி நாளை இன்ஷா அல்லாஹ் கடைசி வகுப்பிலே அல்லாஹ் நாடினால், அல்லாஹ் நமக்கு ஹயாத்தை வைத்திருந்தான் என்றால் இந்த புத்தகத்தை படித்து முடிப்போம் இன்ஷா அல்லாஹ் தஆலா. சுப்ஹானக்கல்லாஹும்ம வபிஹம்திக் அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.